ஆந்திராவில் ஆம்னி பேருந்து தீப்பிடித்து எரிந்த சம்பவத்தில் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். பலர் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் இந்த சம்பவம் என்பது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. ஆம்னி பேருந்துகளில் எந்த மாதிரியான பாதுகாப்பு நெறிமுறைகள் கடைபிடிக்கப்படுகிறது, என்னென்ன விபத்து ஏற்பட்டால் எதை கவனிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அன்பழகன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம். இப்போ ஆந்திரால ஒரு இன்சிடென்ட் நேற்று நைட் நடந்திருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா அக்டோபர் 14 ராஜஸ்தான்ல ஒன்று நடந்துச்சு. அதுலயும் 22 பேர் குழந்தைகள் உட்பட உயிரிழந்திருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து 2 சம்பவம் அப்படிங்கிறது இந்த தொடர்ந்து பயணிக்கக்கூடிய இல்ல பொதுமக்கள் பற்றிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இப்போ ஆம்னி பேருந்துகள்ல என்ன மாதிரியான பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கு? இப்ப இருக்கக்கூடிய ஆம்னி பேருந்துகள் அதை கடைபிடிக்குதா?
இல்லை மேடம், இப்போ நீங்கள் ஆம்னி பேருந்து இந்த விபத்துங்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா தொலைதூர பயணிகளை வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் கிட்டத்தட்ட 60-70% வந்து நம்ம ஆம்னி பேருந்துகள் வழியாக தான் தொலைதூர போக்குவரத்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம ரேஷியோ பார்த்தீங்கன்னா அரசு பேருந்து தனியார் பேருந்து கம்பேர் பண்ணும்போது நம்ம ரேஷியோ வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் இதே மாதிரி நிறைய உயிரிழப்புங்கும்போது ரொம்ப வருத்தம் அளிக்குது. இன்றைக்கி வந்து ஒரு கிட்டத்தட்ட 40 பேர் அந்த பேருந்தில் பயணிச்சிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட 20லேருந்து 25 பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து மீதி உள்ள பேர் தப்பிச்சிருக்கிறது எப்படின்னா எமர்ஜென்சி எக்ஸிட்னு ஒன்று இருக்குது. அதில் எமர்ஜென்சி எக்ஸிட்டில் இதுதான் இறங்கி தான் தப்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் இறந்ததுக்கு முக்கியமான காரணம் இப்போ அந்த பேருந்து நிறுவனம் சொன்னால் எல்லாரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்திருக்காங்க. ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது வந்து அந்த டிரைவர் வந்து ரெண்டு டிரைவரில் வந்து ஒரு டிரைவர் பின்னாடி வண்டியில் படுத்திருக்காரு. அவர் எழுப்பியிருக்கார், பயணிகள்லாம் எழுப்பியிருக்காரு. எழுப்பி கொஞ்சம் பேரை சுதாரிச்சு இறங்கிட்டாங்க, மீதி பேர் இறக்க முடியல. இப்போ நீங்கள் பேருந்துகளை பொறுத்தவரை இப்போ ஃபயர் ஆயிடுச்சுன்னா அதை அணைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவாகவே இருக்குது. அதுக்காகத்தான் இப்போ புதுசாக வந்து மத்திய அரசு வந்து AS 153ன்னு புதுசாக ஒரு நாம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு அக்டோபர்லேருந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. இப்போ வானத்திலே மேலே வந்து தண்ணியோட கொடுத்து தீ அணைப்பானை வந்து வச்சிடறாங்க. நம்ம இன்கேஸ் ஃபயர் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே அணைக்கிற மாதிரி ப்ரொவிஷன் வந்து இப்போ அக்டோபர் 1லேருந்து வந்திருக்கு. இது இனி வந்து ஃபயர் ஆச்சுன்னா அதுவே அணைச்சிடும். இருந்த போதிலும் நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ பேருந்துகள் பொறுத்தவரை முக்கியமாக வந்து வேக கட்டுப்பாட்டு கருவி இப்போ 80 கிலோமீட்டருக்கு மேலே இயக்காத மாதிரி உற்பத்தியாளர்களே பண்ணுற மாதிரி இப்போ எல்லா பேருந்துகளும் அது மாதிரி வந்துச்சு. எல்லா வகையான பேருந்துகளும் 80 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு அப்புறம் போகாத மாதிரியே அவங்க பண்ணிட்டாங்க. ப்ளஸ் வந்து நாங்கள் ஆம்னி இந்த விபத்து நடக்காமல் 2 டிரைவர் போட்டு பயன்படுத்துகிறோம். ப்ளஸ் வந்து இப்போ வாகனத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு வாகனங்களும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு குறைந்த அளவு 500 கிலோமீட்டர் ஓட்டுறோம். குறைந்த அளவு 500 to 1500 kilometre வரை பேருந்துகளை இயக்குறோம் லாங் ரூட்டில். அதுக்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட வாகனம் ஒரு இடத்துக்கு வந்த உடனேயே வாகனத்தை வந்து மெக்கானிக்கை வச்சு மெக்கானிக் எலக்ட்ரிக் வச்சு நாங்கள் சரி பண்ணிடுறோம். இதில் விபத்து நடக்கிற நிறைய பேருந்துகள் பார்த்தீங்கன்னா ஏசி வகை பேருந்துகளாம். ஏசி வகை பேருந்துகளை வந்து எலக்ட்ரிக்கு ஷார்ட் அது மாதிரி ஆகித்தான் விபத்து நிறைய விபத்தில் நடந்திருக்கு. அதுக்காக முன்னெச்சரிக்கை அதெல்லாம் நடவடிக்கை எடுக்க இருந்த போதிலும் இது மாதிரி ஒரு சில விபத்துகளை வந்து நடந்துருது. அதுவும் நடக்காதவொன்னா இது பண்ணி இந்த விபத்துகளும் ஒரு சில விபத்துகள் நடக்கக்கூடாதுங்கிறது தான் எங்கள் நோக்கம். அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, இப்ப பேருந்துல தீ பிடிச்சா அப்படின்னு அணைக்க முடியாது, அது முழுவதுமா எரியும். அதுக்கு என்ன காரணம்? ஏன் அது முழுவதுமா எரியுது?
இப்போ பேருந்துகளை பொறுத்தவரை மேடம், பேருந்துகள் உள்ள ஃபுல்லாக சொல்யூஷன்ஸ் யூஸ் பண்ணுறோம். அது ஃபுல்லாகவே பெட்ரோல் இதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து நான் ஃபயரபிள்னு சொல்லி தான் அவங்க பாடி ஃபில்டர்லாம் பண்ணுறாங்க. மேனுஃபேக்சரிங் நிறுவனங்கள்லாம் அது வந்து நான் ஃபயரபிள் தான் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பேருந்துகளை பொறுத்தவரை உள்ள ஃபயர் ஆயிடுச்சுன்னா அதை இதுவரை எந்த பேருந்துகளும் அணைச்ச மாதிரி ஒரு இதுவே ஹிஸ்ட்ரியே எங்கள்கிட்ட இல்லை. ஏன்னா ஃபுல்லாகவே பெட்ரோல் எப்படி பெட்ரோல் ஃபயர் ஆச்சுன்னா எப்படி நம்மளால் அணைக்க முடியாது, அதே பிரச்சனை தான் அந்த பேருந்துகளுக்கு உள்ளேயும் இருக்குது. ஏன்னா பாடி ஃபுல்லாகவே பேஸ்ட் வச்சு தான் ஓட்டுறாங்க. எல்லாமே அந்த மைக்காலேருந்து நம்ம பெட்டுக்கு போகிற லைனிங்லேருந்து எல்லாமே பேஸ்ட் வச்சு தான் ஓட்டுறாங்க. இன்ஜின் பகுதியில் வந்து ஃபயர் ஆச்சுன்னா ஈஸியாக அணைச்சிடறாங்க. டிரைவர் அங்கே ஃபயர் இது வச்சு அணைச்சிடறாங்க. பேருந்துக்கு உட்பகுதியில் வந்து அணைக்கிற வசதி வந்து எல்லாமே பேஸ்டாக இருக்கிறதுனால அணைக்க வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது.
இப்போ நீங்க சொன்னீங்க பெரும்பாலும் இந்த ஏசி யூனிட் அந்த அதுல இருந்து எலக்ட்ரிக் சர்க்கியூட்ல ஃபயர் ஆகும். இப்போ இந்த கேஸ்ல ஆந்திரால எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டூ வீலர் வந்து மோது அதுல இருந்து பெட்ரோல், ஸோ இப்படியெல்லாம் விபத்து, இது எந்த கிரைட்டீரியால இருக்கு?
ஆக்சிடென்ட் ஆகா? இல்லை, இப்போ வந்து மேடம், இப்போ நீங்கள் டீசல் டேங்கில் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு விபத்து, இதே மாதிரி ஒரு பெரிய விபத்து ஒரு 3-4 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து ஒரு பேருந்து வந்து பெங்களூர் டு நம்ம ஹைதராபாத் போகும்போது ஒரு இன்னொரு லாரி வந்து டீசல் டேங்கில் அடித்து டேங்கு ஃபயர் ஆகி மொத்த வண்டியில் வந்த பயணிகளாக இறந்து போயிட்டாங்க. அதுக்காக இப்போ வர்ற டேங்கே வந்து என்ன அடித்தாலும் வந்து உடையாத மாதிரி டேங்க் தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து டூ வீலர் வந்து அடித்து அதோட இழுத்துக்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் ஃபயர் வந்து பெட்ரோல் டூ வீலர் இருந்ததுல தான் ஃபயர் ஆயிருக்கு. ஃபயர் ஆகி அது வண்டியில் பிடிச்சது எரிஞ்சிருக்கு. நம்ம பஸ்ஸில் உள்ள டீசல் டேங்க் வந்து அதில் ஃபயர் ஆகலை, பெட்ரோல் ஃபயர் ஆகி அப்புறம் வண்டி பிடிச்சதான் எரிஞ்சிருக்கு இப்போ அந்த விபத்தில்.
இப்போ பொதுவா இப்போ விபத்து ஏற்பட்டா அந்த கதவுகளை திறந்து வெளியேற முடியும், கதவு லாக் ஆயிடுது அப்படின்றாங்க. இது என்ன சிக்கல்ல வருது? இதுக்கு ஏதாவது வேற ஏதாவது இதுக்கு எமர்ஜென்சி இல்ல பாதுகாப்பு வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
இல்லை மேடம், அதுக்காகத்தான் நீங்கள் இப்போ உலக அரங்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸ்லீப்பர் பேருந்துகளை வந்து பல நாடுகளில் வந்து அப்ரூவல் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஏன்னா பயணிகள் வந்து ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது நம்ம வாகனங்க போகும்போது கண்டிப்பாக விபத்து நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால சில கண்ட்ரிகளில் வந்து நம்ம படுக்கை வசதி உள்ள பேருந்துகளை அப்ரூவல் பண்ணாம வச்சிருக்காங்க. நம்ம ஏன்னா தூங்கிடுவோம், தூங்கும் போது நீங்கள் எந்திரிச்சா எழுப்புனா கூட என்ன என்ன நடக்குதுன்னு தெரியாது அவங்களுக்கு, சுதாரிச்சு இறங்க முடியல. நம்ம நிறைய விபத்துகள் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு வண்டியில போகும்போது விபத்து நடந்து தப்பிச்சிடறாங்க. படுக்கை வசதி உள்ள பேருந்துகள் போகும்போது தப்பிக்க குறைவு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, ஆக்சிடென்ட் இது கம்மியா இருக்கு. ஏன்னா அவங்களுடைய அந்த தூக்கத்துல என்ன பண்றதுன்னு அறியாமைனால நிறைய இது மாதிரி உயிரிழப்பு நிறைய இருக்கு.
ஸோ இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இந்த ஆம்னி பேருந்துகள் எல்லாம் எப்படி ரிவ்யூ பண்ணுறாங்க? கவர்மெண்ட் என்னென்ன நார்ம்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க? இல்லை ரெகுலராக இன்ஸ்பெக்ஷன்ஸ் இருக்கா? இல்லை எவ்ரி இயர் ரெனிவல் அந்த இதெல்லாம் பண்ணுமா? என்ன மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கு?
இல்லை மேடம், அரசு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நாங்கள் சங்கங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அரசை பொறுத்தவரை நீங்கள் புதிய வகை பேருந்துகளுக்கு வந்து எஃப்சி வந்து 2 வருடத்துக்கு ஒரு முறை பண்ணுறாங்க. நம்ம பழைய வகை பேருந்துகளுக்கு 10 வருடத்துக்கு அப்புறம் உள்ள பேருந்துகளுக்கு வருடத்துக்கு ஒரு முறை எஃப்சி பண்ணுறோம். அது வாகன சரிபார்க்கிறது பார்த்துறோம். நீங்கள் ஆம்னி பேருந்துகளை பொறுத்தவரை நீங்கள் 5 வருடத்துக்கு மேலே வாகனம் இயங்குறதே குறைவாக இருக்குது. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 90% வாகனங்கள் வந்து 5 வருடம் குறைவான உள்ள வாகனங்கள் இயக்குறோம். அதனால வாகனங்களை வந்து பழுதுங்கிறது ரொம்ப குறைவு தான். ஏன்னா ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஓட்டுறா எங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியாகணுங்க. 5 வருடத்துக்கு குறைவான ஆயுள் உள்ள வண்டியை தான் நாங்கள் இயக்குறோம் ஆம்னி பேருந்துகள். அதனால விபத்து வந்து குறைவு இருந்த போதிலும் நான் டிரைவர் முக்கியமான இது வந்து டிரைவர்கள் தான். அதுக்காக தான் நாங்கள் எவரி 3 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து டிரைவருக்கு வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் வர ஒரு கம்பெனிகளை வச்சு அந்த ப்ராடக்டை விளக்குறோம், ஏசி கம்பெனிகளை வச்சு விளக்குறோம். நாங்கள் கூட இப்போ வழியில் செக் பண்ண உளுந்தூர்பேட்டையில் வந்து அசோசியேஷன் சார்பாக ஒரு மோட்டல் ஆரம்பிச்சிருக்கோம். அங்கே வந்து ஒரு வாகனம் சின்ன சின்ன பிரச்சனை இரவில் வரும்போது அதை சரி பண்ணுறதுக்காகவே நாங்கள் ஒரு ஏஓபி மோட்டல்னு உளுந்தூர்பேட்டையில் ஆரம்பித்து நம்ம சவுத்தில் போகிற டெய்லி ஒரு 2000 வாகனம் போயிட்டு வருது. அதுக்கெல்லாம் சரி பார்க்குறதுக்காங்களே எல்லா கம்பெனி நிறுவனங்களை வச்சு செக் பண்ணி ஏசி கம்பெனி எல்லாம் வச்சு நாங்கள் இந்த விபத்து நடக்காத வண்ணம் அதுக்கு முன்னெச்சரிக்கை என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு விபத்துல நாங்கள் நிறைய பாடம் கட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.